அனைத்து அனுகிரகத்தலையும் பெற்று நாமத்தல சுமந்து பரிபூரணத்தல கண்டு மந்தையில நிற்கும் மகமாயா ஆங்காளியா ஓங்காளியா அனுகிரகத்தல
சொல்லுங்க, செல்லு என்ன செல்லு?
அவருதா?
பெற்று அண்டீஸ்வரனோட காவலில்
ஃபோனு
விவோ.
நின்று ஒரு துணையில நின்று மகாலட்சுமியா
விவோ. எத்தனைக்கா? Four G
Eight G.
உருவம் எடுத்து ஐயனாராகவும் பாட்டனாராகவும் ஒரு துணையில நின்று முள்ளு மேல சீல போட்ட கணக்குல பரிபூர்ணம் கண்டு இருக்குதம்மா.
eight G.
அம்மா,
இந்த நீ தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பிரச்சனை நீ தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
எனக்கு எந்த தெய்வ சக்தியும் வேணாம், எனக்கு எந்த தெய்வ சக்தியும் வேணாம்.
பால் இருக்கா?
என்னோட குடும்பமெல்லாம் விளங்காம இருக்குது. விளங்கா போட்டு பரிபூரணத்தில் கண்டு நான் ஒரு பொண்ணாக பிறந்தது தவறா, நான் பொண்ணாக பெற்றது தவறா? ஆடி அமாவாசையில் உத்தரவாதம் கொடுத்து பலனுக்கு அறிஞ்சு அமாவாசை நாள் உத்தரவாதத்துக்கு கொடுத்து உங்கள் மகிமையெல்லாம் மலை மலர்ந்து மகிழம்பூ வாசனத்தில் பரிபூரணத்தில் கண்டு தாயே அமர்ந்து உக்காந்துட்டா. சரியாம்மா? அம்மா, வாழ்வாதாரத்துக்குள்ள பஞ்சத்தை நீக்கி.